ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகா அகத்தியரே போற்றி போற்றி. ஆயில்ய நட்சத்திர அருளுரை இருபத்தி மூன்று. ஈசனின் திருவருள் சித்திக்க பேராசிகளை பொழியும் மகா அகத்தியர் உரைக்கின்றேன். ஆயில்ய நட்சத்திரம் என்பதே அனைத்து அகத்திய ரிஷிகளின் கூட்டு ஒளியாகும். எமது அருளுரை என்பது பிரம்மாண்டமாய் அமைந்திருக்காது. மாறாக மிகவும் சிந்திக்கத் தூண்டும் சத்தியமாக அமையும். விண்ணுலகம் குறித்தும் அணுக்கள் குறித்தும் அறிவது அதி உத்தம செயலே. எனினும் இல்வாழ்க்கையாம் இவ்வாழ்க்கைக்கு உரித்தான பலன் என்ன, புறத்தினில் வாழ்வது எங்கனம் என்றே அறியாத நிலையில் அகவாழ்வு அவசியமா? சூட்சமமாகவே செயல்புரியும் இறைவனை உணர இயலுமா இயலாதா? ஏன் இறைவனை உணர போராட வேண்டும்? பலருக்கும் இத்தகைய சிந்தனைகள் உருவாகின்றது. ஒரு தருணம் ஒரு தெய்வம் ஒரு செயலில் ஈடுபடுகின்றது, மறு தருணம் வேறு செயல்களில் ஈடுபடுகின்றது. தெய்வங்களின் நிலைகளே மாறுபடுகின்றது. இவை ஏன் என்ற சிந்தனையும், கலியுக தெய்வமாய் பலராலும் போற்றப்படும் முருகப்பெருமான் ஏன் அன்பாலயத்தினில் இயங்கவில்லை என்றுமே பலரும் கருதுகின்றனர். மகா அகத்தியராகிய யாம் மிகவும் எளிமையாக சத்தியங்களை உரைக்கின்றோம். தெளிவுறுங்கள். ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் குழந்தை பருவம், பள்ளி பருவம், இளமை பருவம், மத்திய பருவம், முதுமை பருவம் என்றே ஐந்து வகை பருவ மாற்றங்களை ஏற்கின்றனர். தனது முதுமை காலத்திலும் அம்மனிதனானவர் தனது குழந்தை பருவத்தினையோ அன்றி பள்ளி பருவத்தினையோ மறப்பதில்லை. ஆங்கே இணைந்து இயங்கிய மானுட ஆன்மாக்களை இறுதி வரை நினைவினில் சுமக்கின்றனர். சில தருணங்களில் இணைந்துமே இயங்கி வருகின்றனர். அவ்வகையில் ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் பல படிநிலைகளை கடந்து வாழ்கின்றார். அனைத்து படிநிலை இயக்கங்களையும் தனித்து நிர்வகிக்கின்றார். தனது மகனிடம் ஒரு முதியவர் அனைத்து வித அறிவுரைகளையும் வழங்கிடுவார். மகளின் மகனாகிய சிறு பிள்ளையிடம் கதைகள் கூறி மகிழ்ந்திடுவார். நண்பர்களோடு உலகியல் குறித்து உரையாடி மகிழ்கின்றார். எனில் பன்முக ஆற்றல்களை தேர்வுறுத்தி செயல்புரியும் மனிதர்களைப் போன்றே தெய்வங்களும் இயங்கிடுவர். மகா அகத்தியராகிய யாம் உரைப்பது எளிதாய் ஏற்கப்பட இயலக்கூடிய சத்தியங்களாகும். யாம் அகத்தியராய் செயல்புரிந்து அனைவருக்கும் அன்பினை அருளினோம். மகா அகத்தியராய் செயல்புரிந்து அனைவருக்கும் கருணை எனும் ஆற்றலினை வழங்கிடுவோம். இத்தருணத்திலும் அகத்தியராகவும் கல்கி அவதாரமாகவும் செயல்புரிவதும் எமது ஆற்றல்களே. அன்பற்ற மானுடர்களுக்கு அன்பினை புகட்டி பாதாள வாழ்வு நோக்கி பயணிப்பவர்களுக்கு மேல்நிலை ஆற்றல்களை பகிர்ந்து செயல் புரியவே அகத்தியர் முனைகின்றார். கலியுக தெய்வமாகிய முருகப்பெருமானும் அகத்தியரோடு இணைந்து மாயை, கர்மம், ஆணவம் ஆகிய மும்மல கழிவுகளை நீக்கி பாதாள லோகம் நோக்கி பயணிப்பவர்களை ஈர்த்து செயல்புரிவார். எவரெல்லாம் பாதாள வாழ்வினை கடந்து பூலோக வாழ்வினையும் கடந்து சத்தியலோகத்தினில் பிரவேசம் கண்டுள்ளனரோ அவர்களுக்கு ஓர் அனுபவம் வாய்ந்த முதியவர் போன்று ஞான தண்டாயுதபாணி எனும் ரூபத்தினில் முருகப்பெருமான் ஞானத்தினை வழங்கிடுவார். அனைத்து மகா ஆற்றல்கள் பொருந்திய தெய்வங்களும் சத்தியயுக பிரவேசம் கண்ட ஆன்மாக்களுக்கு அருளாசிகளை பொழிந்து தங்களது தன்மை மற்றும் குணநலன்களையே ஆசிகளாய் பொழிந்து தங்களுடைய சிறப்பு வாய்ந்த ஆயுதங்களையும் அருளாய் வழங்கிடுவர். ஸ்ரீராமர் தனது யுகமாற்ற பணிதனை ஏற்க அவதாரம் புரிந்த காலத்தினில் எண்ணற்ற சூட்சம அம்புகளை பிரயோகித்து அரக்கர்களை வென்றார். அதனை போன்றே சத்தியயுகவாசிகளுக்கு பற்பல சூட்சம ஆயுதங்களை அனைத்து தெய்வங்களும் அருளிடுவர்.
எவ்விதம் மகா தெய்வங்கள் தங்களது ஆயுதங்களை பயனுறுத்தி தீயவற்றை அழித்து நல்லவற்றை வளர்த்தனரோ அவ்விதமே அன்பினால் நிறைந்து வாழ்கின்ற ஆன்மாக்களுக்கு கருணை எனும் ஆற்றல் பெருகிட பல்வேறு ஆயுதங்கள் சூட்சம ரூபத்தினில் பிரதிஷ்டை புரியப்படுகின்றது. ஸ்ரீ மகா அகத்தியராகிய யாம் ஞானத்தினில் சிறந்து விளங்கிடவே ஆற்றல்களை பொழிந்திடுவோம். புற வாழ்வினில் உள்ள செல்வம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் போன்றவற்றிலேயே கவனம் செலுத்தி உழலும் வரை ஒரு சிறுவனை போன்றே வாழ்ந்திருக்க இயலும். அனைத்து தெய்வங்களும் அதற்குரித்தான ஆற்றல்களையும் பொழிந்திடுவர். செல்வத்திற்காகவே ஏழுமலையானையும் லக்ஷ்மி தேவியினையும் வணங்குபவர்களுக்கு சிறு ஆற்றல்களே தெய்வங்களால் பகிரப்படும். புறவாழ்வு எவ்வித இன்ப துன்ப நிலைகளை சார்ந்திருப்பினும் இறைவனிடம் அருள் வேண்டும், ஞானம் வேண்டும், இறை லயம் வேண்டும் என்றே பிரார்த்தித்திட்டால் மகா தெய்வங்கள் அருள் புரிவர். அனைத்து ஞான செல்வங்களையும் அருளிடுவர். எனினும் அவை யாவும் பெட்டகத்தில் நிலைக்கும் செல்வம் போன்று அமைந்துவிடும். எத்தருணத்தில் ஓர் அனுபவம் வாய்ந்த முதியவர் அனைவரையும் அன்பாய் வழிநடத்துவது போன்று உங்களது அன்பினை அனைவருடனும் பகிர்ந்து வாழ இயல்கின்றதோ, எத்தருணத்தில் பிறரது கஷ்டங்களையும் உணர்வு நிலைகளையும் உணர்ந்து அதற்கு மதிப்பு அளித்து நடக்க இயல்கின்றதோ, எத்தருணத்தில் தனக்கு ஒரு பொருளோ அன்றி அருளோ கிடைக்காவிடினும் பிறருக்கு கிட்ட வேண்டும் என்ற கருணை உணர்வு சித்திக்கின்றதோ, எத்தருணத்தில் இறைவனின் இயக்கம் வீரியமாய் நிகழ்கின்ற இடத்தில் தடைகளை உருவாக்கிவிடலாகாது எனும் ஆழ்ந்த சத்தியம் புரிகின்றதோ, அத்தருணத்தில் ஒவ்வொருவருக்கும் மகா தெய்வங்களின் ஆற்றல்கள் பகிரப்படும். புற வாழ்வினிலேயே சிந்தனைகளை செலுத்தி வாழ்வோருக்கு உப தேவதைகள் உதவிடுவர். நற்சிந்தனைகள் வளர வளர சிரசினில் பல திரைகள் விலகும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வீற்றிருக்கும் மகா மகா தெய்வ சக்திகளின் தொடர்பு கொண்டு அருளினை ஏற்றிடுங்கள். புற வாழ்வினில் சிக்காது செயல் புரிய அகவாழ்வினை பற்றிக் கொள்ளுங்கள். இறை சேவை புரியுங்கள். பிறரை சத்தியமாய் நேசியுங்கள். உங்களது இல்வாழ்வு சிறக்க இதனைக் காட்டிலும் ஓர் உன்னத மார்க்கம் இல்லை என்றுமே உணரக்கடவது. மகா ஆற்றல்கள் பெருக அனைத்தும் எளிதாகும். இறைவனை அறிவதும் உணர்வதுமே மிக மிக எளிதான செயலாய் உருக்கொள்ளும். அன்பே சிவம், அகமே மகா அகத்தியர். உணர்வோருக்கு கருணை, உணர்ந்து இயங்குவோருக்கு பூரண முக்தி. ஈச ஆசிகள் சித்திக்கட்டும்.